Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், T twenty world cup தான், India versus Pakistan arch rivals match இருக்குல்ல, ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் ஏழு மணிக்கு பிரேமதாசா ஸ்டேடியம். அதை பற்றி என்னோட ப்ரிவியூ. ஜிம்பாபே ஆஸ்திரேலியா ஜெயிச்சிட்டாங்க இது. அந்த ரிவ்யூ போட்டிருக்கேன், பார்க்காத போய் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் கொடுங்க. நிறைய டேட்டா சொல்லியிருக்காங்க. அதில் என்ன ஆக போகுது ஞாயிற்றுக்கிழமை ப்ரீ மேட்ச் ட்ராமா எல்லாம் முடிஞ்சு விளையாட வருவேன் வரமாட்டாங்க, தான் விளையாடுவாங்க, போகிறாங்க, பாரு இங்கே பார், இங்கே பூசு அங்கே பூசும்பாரு கவுண்டமணி. அந்த மாதிரி என்னெல்லாமோ பாகிஸ்தான் இதெல்லாம் பண்ணாங்க. இந்த இது வேணும் அது வேணும்னு என்னாச்சு, ஏதோ what ever it is, நம்ம முதலே சொன்னால் கண்டிப்பாக விளையாடுவாங்க அவங்கன்னு விளையாட ஒத்துக்கிட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் ஏழு மணிக்கு மேட்ச்சு. இந்த பிச் இருக்குல்ல பிரேமதாசா ஸ்ட்ரேஞ்சு, ஏன்னா சம்டைம்ஸ் பேட்ஸ்மேனுக்கு ஹெல்ப் பண்ணும், ஸ்பின்னர்ஸுக்கு செகண்ட் இன்னிங்ஸில் பயங்கரமாக ஹெல்ப் பண்ணும். Slower nature of the pitch அது. இந்தியா பாகிஸ்தானுக்கு ரெண்டு பேருக்குள்ள ஒரு மேஜர் டிஃப்ரென்ஸ்னால் பேட்டிங்கில் தான் India very strong. Fast bowling பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட ஷைன் அஃப்ரிதி ஆகட்டும், சல்மான் மிர்சா அவர் ஒரு left arm fast bowler, Naseem Shah, Faheem Ashraf, இவங்க நாலு பேருமே குட் ஃபாஸ்ட் பவுலர்ஸ். அவங்களோட ஸ்பின்னர்ஸ் ஆகட்டும், Shadab Khan leg spinner, Mohammad Nawaz left arm spinner, Abrar Ahmed leg spinner, Usman தாரிக்னு புதுசாக ஒரு பையன் வந்திருக்காரு, அவர் ஒரு right arm off spinner. They are very good spin attack. More than a part time bowler Saim Ayub, Washington Sundar மாதிரி அவர் அவரும் இருக்கார் அதில். சா நல்ல bowler, right arm off spinner. Right, இந்தியாவுக்கு பேஸ் அப்வியஸ்லி பும்ரா, சிராஜ், ஹர்ஷதீப், ஹார்திக் பாண்டியா இவங்களாம் இருக்காங்க. அண்ட் ஸ்பின்னுங்கும் போது உங்களுக்கு வருண் சக்கரவர்த்தி தான் மெயின் வெப்பன். வெட்டு பாலில் பா போலிங் போடக்கூடிய ஒரே ஆள் அவர் தான். அப்புறம் அக்சர் பட்டேல் அண்ட் குல்தீப் யாதவ். பாகிஸ்தான் ரெண்டு லெக் ஸ்பின்னர் இருக்காங்க, Shadab Khan and wicket taker leg ஸ்பின்னால. நம்மகிட்ட வருண் தான் இருக்கார், அது பார்ப்போம். இப்போ ரீசெண்டாக த்ரீ ஜீரோ ஜெயிச்சு வராங்க ஏஷியா கப்பில் நம்ம இந்தியா பேட் பாகிஸ்தான். ஸோ இந்தியாவுக்கு தான் பெரிய எட்ஜ் இருக்குது. பட் நாளைக்கு மழை பெய்யுன்னு வேறு மேட்ச் எப்போ மழை ஹெவி ரெயின்னு ப்ரெடிக்டட். மழை பெஞ்சு மேட்ச் ரெடியூஸ் ஆச்சுன்னு வச்சுங்க, ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸு. ஏன்னா ஏழு ஓவர் மேட்ச் எட்டு ஓவர் மேட்ச்னா, ஏன் முந்தானத்து கூட பார்த்தீங்க மூணு மேட்ச் ஒரே மேட்ச்சில் வந்தாங்க, சவுத் ஆஃப்ரிக்காவும் ஆப்கானிஸ்தானும். சூப்பர் ஓவர் மேலே சூப்பர் ஓவர், யாராவது எதிர்பார்த்தோமா அந்த மாதிரி ஆகிடும். அதுவும் இல்லாமல் அவங்க ஓப்பனர் இருக்காங்களே சாம் அயூப் அண்ட் ஷாப்சாதா ஃபரான், ரெண்டு பேரும் வெரி குட் அட்டாக்கிங் பேட்ஸ்மேன். அவங்கள அவுட் பண்ணோம். நான் மிடில் ஆர்டரில் வந்து பாபர் ஆசமும் அவங்க கேப்டன் சல்மான் ஆகா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ரெண்டு ரெண்டு பால் ரெண்டு பால் எடுத்துகிட்டு ஸ்ட்ரைக் எடுத்துகிட்டு they will keep one end intact. அப்புறம் லேட் மிடில் ஆர்டரில் வந்து முகமது நவாஸ், ஷதாப் அண்ட் ஃபஹீம் அஷ்ரஃப். ஃபஹீம் அஷ்ரஃபால் தான் ஜெயிச்சாங்க நெதர்லாண்ட் நபி நெதர்லாண்டியா. இங்கே எல்லாமே ஆல்ரவுண்டு ஹிட்டிங் எபிலிட்டி உள்ளவங்க. அண்ட் இந்த ஷாப்சாதா ஃபரான் இருக்கார்ல, பும்ரா ரொம்ப அடிச்சவர் இவர் தான். இது வரைக்கும் விளையாண்ட மேட்சஸில் ஐம்பத்தோரு ரன் இவர் பும்ரா மட்டுமே அடிச்சிருக்காரு. இந்த ஃபரான் ஒரு வாட்டி கூட பும்ரா இவர் அவுட் பண்ணல. ஸோ அது ஒரு ட்ரிவியா உங்களுக்கு சொல்லிட்டேன். ரைட், இந்தியாவுக்கு bowling surprisingly Bumrah first match விளையாடல. ஹர்ஷதீப் சிங் தான் அது வரைக்கும் மூணு விக்கெட் எடுத்திருக்காரு. Economy rate of seven point seven one. அதுவும் மினோஸ் தான் யூஎஸ்ஏ அண்ட் நமீபியா. ரியல் டெஸ்ட்டே இப்போ பாகிஸ்தானுக்கு எதிராக வரும். பும்ரா வந்து நமீபியாவுக்கு எதிராக ஒரு மேட்ச் விளையாண்டார். அதுவும் நாலாவது சேஞ்ச் தான் வந்தார். ஒன் ஃபார் டுவெண்ட்டி, நாலு ஓவரில் ஒரு விக்கெட் தான் எடுக்க முடிஞ்சுது. ஸோ அது ஒரு ரிங் சைன் தான். அண்ட் வருண் சக்கரவர்த்தி கீ விக்கெட் டேக்கர். குல்தீப் யாதவ் கண்டிப்பாக விளையாட வைங்கப்பா. எதுக்கு அவர் உட்கார வைக்கிறாரு? அவர் ஒரு வெரைட்டி கொண்டு வருவார். லெஃப்ட் ஆர்ம் சைனா மேன், அவரோட ஆங்கிளில் ரீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் பேட்ஸ்மேனுக்கு.
ஸோ அக்சர் பட்டேல் சப்போர்ட் தான். You can expect Axar Patel four for twenty three, five for twenty ஃபைவ்னு. Hardik and Dube fifth bowling ஆப்ஷனை அவங்க கோட்டா ஃபில் ஃபில் பண்ணுவாங்க. ஹார்திக் கொஞ்சம் அடி வந்தால் டூபே போடுவார், ரெகுலர் பால் அடி வந்தால் டூபே போடுவார். இந்த இந்தியா வந்து you should stop left right அந்த காம்போ லெஃப்ட் ரைட் ட்ரை பண்ணுறேன், புதுமை பண்ணுறேன், கிரிக்கெட்டை டிஃப்ரெண்ட்டாக விளையாட போகிறேன்லாம் சொன்னீங்கன்னா அது சரி வராது. கரெக்ட் மேட்ச் சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி பேட்ஸ்மேன் அனுப்புங்க. இந்த கிமிக் வேலையே வேண்டியதில்லை. அபிஷேக் சர்மா டவுட்ஃபுல் தான், ஏன்னா இன்ஜுரி ஒன்று விளையாடுவாங்கன்னு நிறைய பேர் போட்டிருக்காங்க. பட் the thing super எயிட்டுக்கு அவர் கன்ஃபார்மாக தேவை. ஏன்னா இந்தியா கன்ஃபார்ம்டு சூப்பர் எயிட்டு. அங்கே பெரிய பெரிய டீம்களெல்லாம் மேட்சஸ் விளையாடணும்ல, அந்த இடத்துல இன்ஜுரி இதை ட்ரபுள் பண்ணிச்சுன்னா ஏன்னா கேட்டிங்கன்னா அவர் விளையாட மாட்டார்னு தான் தோணுது. ஸோ அதே பேட்டிங் ஆர்டர் தான் இருக்கும். Sanju Samson, Ishan and Tilak top, Suryakumar Yadav and Hardik Pandya, Dube to follow. Very good batting line up. And புது பால் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். Shaheen Afridi left arm fast bowler, ச சல்மான் மிர்சா அவர் புது ball left arm fast bowler, maybe Naseem Shah விளையாடுவார், very quick one fifty speed போடுறவர். So இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இவங்களுக்கு எதிராக. இதுவரை இதுவே செவன்ட்டி செவன் ஃபார் சிக்ஸ் ஆகிட்டோம் யூஎஸ்ஏக்கு எதிராக. Can't take anything lightly. ஸ்பின்ல obviously Nawaz ஆகட்டும், ஷதாப் கான், அப்ரார் அகமது, இந்த புதுசாக வந்திருக்க பையன் உஸ்மான் தாரிக், நாலு ஸ்பின்னர் விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களையும் பார்த்து விளையாடணும். நம்ம வர வர ஸ்பின்னர்களெல்லாம் அவுட் ஆகிட்டு இருக்கோம். ரைட், வெதருக்கு வந்துருவோம். Weather forecast heavy rain expected, on off on off போக வேண்டியிருக்குன்னாங்க. அதனால் மேட்ச்சு நடக்கும். ஆனால் ஒரு பெரிய குட் நியூஸ் அதில் என்னென்னா, உலகத்தில் யார்ட்டுமே இல்லாத ட்ரைனிங் சிஸ்டம் இந்த பிரேமதாச ஸ்டேடியத்தில் மட்டும் இருக்குது. நீங்கள் மழை பெஞ்சா பார்த்துருவீங்க, பிச்சை கவர் பண்ணுவாங்க, போலிங் ஏரியா கொஞ்சம் கவர் பண்ணுவாங்க, இன்னர் சர்க்கிள் மட்டும். பிரேமதாசில் மட்டும் தான் ஹோல் கிரவுண்டே கவர் பண்ணுவாங்க. ஒரு நூறு பேர் திவு திவுன்னு இழுத்துட்டு போய் கவர் பண்ணுவாங்க. ஸோ இதில் என்ன அட்வான்டேஜ் ஆகும்னா, மழை நின்னா வித்தின் ஆஃப் அன் ஹவர் அந்த ட்ரைனிங் சிஸ்டம் என்ன பண்ணுவாங்கன்னா, கையால் ப்ரெஷ்ஷாலே தண்ணியை கொண்டு போய் பவுண்டரி லைனில் தள்ளி விடுவாங்க. ஒரு நூறு பேர் ஒர்க் பண்ணுவாங்க சைமல்டேனியஸாக. ஸோ நீங்கள் சூப்பர் சாப்பரை வச்சு ட்ரை பண்ணி வச்சுங்க, மிஷினில் ஐம்பது மிஷின் ஒன்றா தான் இந்த மாதிரி பண்ண முடியும். ஸோ ரெண்டு மூணு மிஷினை வச்சுட்டு அங்கே கொஞ்சம் குளம் மாதிரி இருக்குது, இங்கே குட்டை மாதிரி இருக்குது, இதனாலே லேட் ஆகும், நிறைய மே கிரவுண்டில் மேட்ச் ஸ்டார்ட் ஆகும். அந்த அட்வான்டேஜ் இதில் இருக்குது. டக்குன்னு அரை மணி நேரம் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் மேட்ச் ரெடி ஆகிடும். பயங்கரமாக மழை பெஞ்சு நின்னாலே. ஸோ மி மினிமம் ஆறு ஓவர் வேணும், ரிசல்ட் வேணும். Sanju Samson very key has to perform. இன்னும் ரெயின் கட் மேட்ச் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, பத்து ஓவர் மேட்ச் அந்த மாதிரி ஆச்சுன்னா நல்லது சஞ்சு சாம்சனுக்கு. இருபது ஓவர் வரைக்கும் நம்ம விக்கெட்டை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாருமே அடிக்க போயிடலாம். பாகிஸ்தான் அவங்க தே அவங்க கண்டிப்பாக ரியலைஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்களோட குவாலிட்டி வந்து bowling attack தான். They've very good bowling attack comparing to their batting. First batting பண்ணால் தான் இவங்க வின் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் பாகிஸ்தானுக்கு. சேஸ் பண்ணும்போது இவங்க திணறிடுவாங்க. சப்போஸ் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் அடிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, சேஸ் பண்ணது கொஞ்சம் கஷ்டப்படுத்திடுவாங்க நம்மளை. ஸோ அந்த இடத்துல பார்க்கணும். இது வரைக்கும் விராட் கோலி இருந்தார், எப்போது வேர்ல்ட் கப்பில் காப்பாற்றிடுவார் விராட் கோலி, ரோஹித் சர்மா இவங்கெல்லாம், ஜடேஜாலாம்.
இப்போ அவங்களாம் இல்லை, ரியல் டெஸ்ட் இந்த மேட்ச் தான். ஸோ அவங்களோட ஸ்ட்ரென்த்து வந்து போலிங் தான், பேஸ் அண்ட் ஸ்பின்னு. நம்மளில் வந்து போலிங் கொஞ்சம் யாருமே ஃபார்மில் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா கண்ணா பண்ணான்னு நாலாவது சேஞ்சை பும்ரா கொண்டு வந்தீங்கன்னா என்னத்தை சொல்கிறது நான். எனிவே பார்ப்போம். And full twenty over match ஆச்சுன்னா India favourite to win. Rain rain curtail match ஆகி பத்து ஓவர், எட்டு ஓவர், ஏழு ஓவர்னா anything can happen. India favourite to win. அவங்க சப்போஸ் பாகிஸ்தான் ஜெயிச்சாங்கன்னா இது அப்செட் தான். ஜிம்பாபே ஆஸ்திரேலியா அடிச்சது அப்செட் கிடையாது. அப்படி என்ன நான் வீடியோவே போட்டிருக்கேன் பாருங்கள், எண்டு கார்டில் வைக்கிறேன். ரைட், அண்ட் அப்டேட் பண்ண உங்க சொல்லுங்கள். பொறுமை பார்த்தா நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.